வணக்கம் வியூவர்ஸ், welcome to Karuveppilai Samayal. இப்போ ப்ரெசண்ட்டாக என்னென்ன ரெடியாக இருக்குன்னா, கொள்ளு பிரண்டை பொடி, அப்புறம் இட்லி பொடி, அதாவது தோசை மிளகா பொடி, அப்புறம் ஹேர் ஆயில் ஒரு பேட்ச் ரெடியாக இருக்குது. அது இல்லாமல் பூண்டு ஊறுகாய். ஏன்னா வெயில் இனிமே இல்லை, இந்த பேட்ச் தீர்ந்துடுச்சுன்னா திருப்பியும் வெயில் வந்தால் தான் போட முடியும். அது வந்து பூண்டு ஊறுகாய் காமிக்கிறேன் பாருங்கள். ஹேர் ஆயில் இந்த பேட்ச் ரெடி ஆகிருக்கு. அப்புறம் இந்த மாதிரி இட்லி பொடி, கொள்ளு பிரண்டை பொடியெலாம் கொஞ்சம் சாம்பிள் ரெடி ஆகிட்டுருக்கு, காமிச்சிருக்கேன் எப்படின்ட்டு. அப்புறம் பூண்டு ஊறுகாய் நிறையா இருக்குது, ஆர்டர் கொடுத்துக்கோங்க. இந்த சீசனுக்கு பூண்டு சாப்பிட்டா சளிலாம் பிடிக்காது, ஹெல்த்தியாக இருக்கலாம். ஸோ பூண்டு ஊறுகாய் இந்த சீசனுக்கு தேவையான ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்த்தங்காய், கடாரங்காய், அந்த மாதிரி எல்லா வகையான ஊறுகாயெலாம் இருக்குது, பொடி ஐட்டம்ஸ் இருக்குது. அப்புறம் சுண்டை வத்தல், மந்தக்காளி வத்தல், அந்த மாதிரி மோர் மிளகா அதெல்லாமும் இருக்குது. நாங்கள் வந்து காம்போ ஒன்று போடலான் இருக்கோம். இன்னும் ரெண்டு நாளில் என்ன காம்போன்னு நான் டிசைட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக வெயிட் பண்ணிகிட்ருங்க. நன்றி, வாழ்த்துக்கள். ஆர்டருக்கு என்ன number? Eight three zero zero eight two zero four seven five. Bye bye.